குற்றவாளியை நான் எப்படி தண்டிக்கிறேன் பார்த்தாயா? இப்படி மமதையோடு சொல்லிக் கொண்டது தூக்கு மரம். கேட்ட மணல் வெளி புல் மானசீகமாக எச்சரித்தது. ஏ தூக்கு மரமே, மமதை காதே கேள், நீ தூக்கிலிட்டு தண்டிக்க வேண்டியது குற்றவாளியை அல்ல, குற்றம் புரிவதற்கான சூழல்களை, காரணிகளை, சூழல்காரர்களை, காரணிக்காரர்களை. எச்சரிக்கையை கேட்டுவிட்டு தலைதொங்கி போனதாம் தூக்கு மரம். ஆகா, கதை சட்டையடியால இருக்கு. திரும்ப சொல்லட்டா? குற்றவாளியை நான் எப்படி தண்டிக்கிறேன் பார்த்தாயா? இப்படி மமதையோடு சொல்லிக் கொண்டது தூக்கு மரம். கேட்ட மணல் வெளி புல் மானசீகமாக எச்சரித்தது. ஏ தூக்கு மரமே, மமதை காதே கேள், நீ தூக்கிலிட்டு தண்டிக்க வேண்டியது குற்றவாளியே அல்ல, குற்றம் புரிவதற்கான சூழல்களை, காரணிகளை, சூழல்காரர்களை, காரணிக்காரர்களை. எச்சரிக்கையை கேட்டுவிட்டு தலைதுங்கி போனதாம் தூக்கு மரம். சான்றோர்கள் குற்றத்தை வெறுப்பார்கள், குற்றவாளிகளை அல்ல. குற்றம் என்ற புற்றுக்குள் கை வைத்தால் சட்டம் என்ற பாம்பு தீண்டத்தான் செய்யும். மற்றவரிடம் எதை குற்றம் என அழைக்கிறோமோ அதுவே நமக்கு ஏற்பட்டால் சோதனை என்று பிதற்றுகிறோம். சட்டத்தை மதிக்க கற்பது முக்கியமானதுதான், ஆனால் நியாயத்தை மதிக்க கற்பது தலையானது. தீயவரின் சிரிப்பு இனிப்பானது, இனிப்பு நோயை வரவழைக்கும். நல்லவரின் கோபம் கசப்பானதே, கசப்பே நோயை குணப்படுத்தும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் குற்றம் செய்யும் போது கடவுள் உங்களை பார்க்கிறார். தண்டனை பெறும்போது நீ கடவுளை பார்க்கிறாய்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட நம்ம இன்னைக்கு பேசி